ஆமா, எங்கடி போயிட்டு வர?
சுருட்டுச்சிகளை சோறு கேட்டுச்சு, போய் போட்டு வரேன்.
அப்படியா? என்னடா தம்பி, இன்னைக்கு கொஞ்சம் வெள்ளனா வந்த மாதிரி இருக்கு.
ஐயோ, தம்பிக்கு வச்ச சாப்பாடு தான் கிளவி போட்டு வந்துட்டோமே, இப்ப என்ன செய்யறது? ம்,
இப்போ எக்ஸாம் நடந்துகிட்டு இருக்குல்ல, அதனால ரெண்டு மணிக்கெல்லாம் விட்டுருவாங்கப்பா. மா பசிக்குது, சாப்பாடு போடுமா.
ஏன்டா மதியம் எதுவும் சாப்பிடலையா?
இன்னைக்கு வெள்ளன வந்துருவோன்னு சாப்பாடு எதுவும் எடுத்துட்டு போலப்பா.
உனக்கு வச்சிருந்த சாப்பாடு தான்டா கிளவி போட்டு வந்துட்டேன். ஒரு அரை மணி நேரம் போடுறா, சாப்பாடு செஞ்சுட்டு வந்துடுறேன்.
சாப்பாடு தானே இல்லைம்மா, இப்போ பசிக்கேற்ற மாதிரி எதையாவது சீக்கிரமா செஞ்சு எடுத்துட்டு வாம்மா.
சரிடா தம்பி.
நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணவா?
இல்ல இல்ல பரவாயில்ல, ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு இருங்க, அதுக்குள்ள நான் ஏதாவது செஞ்சு கொண்டு வந்துடுறேன்.
ஏன்டா தரீஸ், அன்னைக்கு தீபக் ஒரு மாம்பழ கதை கேட்டானே, அதுக்கு பதில் கண்டுபிடிச்சாடா?
ஆ கண்டுபிடிச்சிட்டேன்ப்பா.
என்ன பதில்?
ஆ நூற்றி இருபத்தெட்டு பழம்.
ஆ ஆ ரெடி ஆயிடுச்சு. இந்தாடா தர்ணிஸ், சாப்பிட்றா.
ஏய், உண்மையிலே பத்தே நிமிஷத்துல பண்ணிட்டேடி.
ஆ சூப்பரா இருக்குமா. ஏவா நீயும் சாப்பிடுவா. என்னப்பா ஆன்சர் கரெக்டா நான் சொன்னது?
ஒவ்வொருத்தருக்கும் பாதி கொடுக்குறா இருந்தா நீ சொன்ன ஆன்சர் கரெக்டு. இவன் ஒரு கண்டிஷன் போட்டிருக்கான். என்ன கேட்டிருக்கான்னா, ரிட்டன் எனக்கு ஒன்று வேணும்னு கேட்டிருக்கான். அப்ப இவன் புடுங்கினது வந்து ரெண்டு பழம். அவங்க கண்டிஷன் போட்டதுன்னா பாதி கொடுக்கணும்னு, ரெண்டுல பாதி ஒன்று கொடுத்துட்டான். இவன் போட்ட கண்டிஷன் என்ன, ஒன்று ரிட்டர்ன் கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்ததை வாங்கிக்கிட்டான். இதே மாதிரி ஏழு பேர்கிட்டயுமே ஒன்னை கொடுக்குறேன், ஒன்னை வாங்கிக்கிறேன்.
ம்
ஆக மொத்தம் இவன் புடிங்கிட்டு வந்த பழம் ரெண்டு.
ம் சரிதான்ப்பா, இந்த ஆன்சர் தான்ப்பா கரெக்டு.
ஏண்டி இதை எப்படி பண்ண? உண்மையிலே வேற லெவலா இருக்கு.
ஆமா சூப்பரா இருக்குமா.
சட்னி எதுவுமே தேவையில்லை, அப்படியே டைரக்டா சாப்பிடலாம் போல இருக்கு.
ஆ.
எப்படி செஞ்ச?
இப்போ நம்மக்கிட்ட இந்த அளவுக்கு இட்லி மாவு இருக்குது. ஒரு டம்ளரில் நாலு முட்டையை உடச்சி ஊற்றி உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு இட்லி மாவில் சேர்த்து கலந்து விடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றி காஞ்சி வந்ததுக்கப்புறம் கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு சேர்த்து பொரிஞ்சு வந்ததும் கட் பண்ணி வச்சுருக்கேன் கருவேப்பிலை, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வறுத்தெடுத்து ஃபைனலாக கொஞ்சம் உப்பையும் சேர்த்து கலந்து விட்டு அந்த மாவோட சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பணியார சட்டியில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடாகி வரும்போது நம்ம கலந்து வச்ச மாவை இதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மூடி வச்சு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பெரட்டி விட்டு மறுபக்கம் வேக வச்சு ரெண்டு பக்கம் வெந்துருச்சு. இப்போ எடுக்கலாம். நல்ல டேஸ்டான குண்டு குண்டு முட்டை பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே எடுத்து கொண்டு போய் தர்ணீஸ் கொடுப்போம்.